சிறந்த ஒரு நல்ல விளையாட்டு எது என்றால் கபடி. சாதாரண அதை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார்.
Bison வீரமும் வீரமும் கலந்த ஒரு உயரிய படைப்பு, மானமும் மனிதமும் கலந்த அதி உயரிய படைப்பு.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு நடிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் டியூட் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இயக்குனராக இளம் வயதிலேயே ஒரு வரலாற்று சாதனைகளை செய்து கொண்டு வரக்கூடிய நம்முடைய இமய எல்லைக்கு எட்டிக்கொண்டிருக்கக்கூடிய இயக்குனர் Mari Selvaraj அவர்களுடைய இந்த இயக்கும் தன்மையையும் அவர் கதை அமைத்தும் அந்த தொடர்ச்சியை காட்டியதும் பார்த்தபோது இது வெறும் படமல்ல, சமூகத்திற்கான ஒரு பாடம். இந்த பாடங்கள் இப்போது தேவைப்படுகிறது. 1000 பொதுக்கூட்டங்களிலே பேசுவதை விட ஒரு திரைப்படத்தின் மூலமாக அதை சிறப்பாக உணர்த்த வேண்டியவர்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான படம். தேவையான காலகட்டத்தில் சிறப்பான வகையில் மற்றவர்கள் சிந்தித்தாலும் துணியாத ஒரு இடத்தை எடுத்துக்கொண்டு சிறப்பாக செய்திருக்கிற அவருடைய துணிச்சல் பாராட்ட தகுந்தது. அதே நேரத்தில் அவருடைய ஆற்றல் என்பது இருக்கிறது, இன்னும் வெளியே வர வேண்டிய ஆற்றல் ஏராளமாக இருக்கிறது. ஒரு சமுதாயத்திலே பிறந்திருக்கிறோம், அடிமட்டத்திலே இருக்கிறோம் என்பதற்காக எவ்வளவு பெரிய சிக்கல்களை சந்திக்க வேண்டி இருக்கிறது. ஆளுமை திறன் வரவில்லை என்பதற்கு அடையாளமாகத்தான் ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்ட வேண்டி இருக்கிறது. எனவேதான் ஊர்நலம் என்பதை தாண்டி கூட உலக பார்வையோடு மானிட பார்வையோடு அவர் அமைத்திருக்கிறார்கள். உலகம் மிகப்பெரிய அளவுக்கு விசால பார்வையால் விழுங்கு உலகத்தை என்று சொன்னார்கள். ஒவ்வொருவருக்கும் விசால பார்வை உள்ள ஒரு புதிய சமுதாயம் உருவாக வேண்டும் என்ற ஒரு நல்ல பாடத்தை தன்னுடைய அருமையான இந்த திரைப்படத்தின் மூலமாக நேரம் போகாத அளவிற்கு காட்டியிருக்கிறார்கள். எல்லாவற்றை விட சிறந்த ஒரு நல்ல விளையாட்டு எது என்றால் கபடி. சாதாரண அதை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா பந்து வீச்சு அதுன்னு அதுலயே ஜாதி இருக்கு, அதுலயே பிரிவு இருக்கு, அதுலயே பாத்தீங்கன்னா 1வது பிரிவு, 2வது பிரிவு, 3வது பிரிவு. யார் இதுவரையில யாருடைய கவனம் போகவில்லையோ அந்த கவனம் Mari Selvaraj அவர்கள் செலுத்தி இருக்கிறார்கள். 1000 பாராட்டுகள். அவர் வளர வேண்டும், வளரக்கூடிய ஒருவர். இன்னும் அவருடைய இந்த சிறப்பு படைப்பாற்றல் இந்த சமுதாய மாற்றத்துக்கு ஒரு புரட்சிகரமாக இருக்க வேண்டும்.
அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் ஒரே நாணயத்தில் இரண்டு பக்கங்கள். அந்த வகையிலே பார்க்கும்போது மிகப்பெரிய அளவிற்கு இன்னமும் அம்பேத்கர் தேவைப்படுகிறார், இன்னமும் பெரியார் தேவைப்படுகிறார். அம்பேத்கர் அவர்களுடைய புகழை கூட குறைக்க வேண்டும் என்று அண்மையிலே கூட முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவருக்கும் அரசியல் சட்டத்திற்கு சம்பந்தமில்லை என்று இந்த காலகட்டத்திலே தான் அதை நன்றாக வலியுறுத்தி எதை சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ அதை இந்த 3 மணி நேர திரைப்படத்திலே சொல்லி இருக்கிறீர்கள். 3000 30,000 ஆண்டு கொடுமையை தீர்ப்பதற்கு என்ன வழி என்பதற்கு தீர்வு கண்டிருக்கிறீர்கள். உங்கள் அன்புக்கு, உங்கள் ஆற்றலுக்கு என்றைக்கும் தலைவணக்கும் சமுதாயம் வரவேற்கிறோம். இன்னும் உங்களிடத்தில் இருக்கிற ஏராளமான திரைகள் அடுத்தடுத்து வெளியே வர வேண்டும். நாங்கள் எல்லாம் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என்பதை கூறி உங்கள் எல்லோருக்கும் நன்றி செலுத்துகிறேன் எல்லா தலைவர்கள் சார்பாக.
Bison ஈரமும் வீரமும் கலந்த ஒரு உயரிய படைப்பு, மானமும் மனிதமும் கலந்த அதி உயரிய படைப்பு, சமத்துவமும் சகோதரமும் கலந்த அதி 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 உன்னத படைப்பு. இது விருதுக்கு மேல் விருது பெறும் உலக அரங்கில் அரங்கேறும். வாழ்த்துக்கள்.
பல திரைப்படங்களை தந்திருக்கின்ற என் அன்பு சகோதரர் Mari Selvaraj இதை ஒரு வித்தியாசமான கோணத்தில் கொடுத்திருக்கிறார். இந்த தமிழ் சமூகத்திற்கு ஒரு தேவையான திரைப்படம். திரைப்படம் என்று சொல்வதுடைய ஒரு மிகப்பெரிய திரை காவியம். இந்த தமிழ் சமூகத்தில் என்னென்ன கோளாறுகள் இருக்கின்றன, அதை பிளவுபடுத்தாமல் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் உள்வாங்கி அந்த பிடி மாஸ்டருடைய ரோல் ஒரு மிகப்பெரிய ரோல். அது எல்லோரும் நினைக்கிறாங்க இந்த பகமை வந்து இன்னும் நீண்ட நெடிய நாட்கள் தலைமுறை கடந்திருக்கணும்னுட்டு. ஆனா அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அப்படிலாம் கிடையாது. அந்த காலத்துல மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு பிடி மாஸ்டர் ஒரு விளிம்பு நிலை பிளேயரை எப்படி அவர் அரவணைத்திருக்கிறார். அதே போன்று பகமை வரும் என்று எதிர்பார்த்த இடத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு பாத்திரத்தில் உள்ளவர், இல்லை இல்லை நீங்க இந்த பக்கமே வர வேணாம், எங்க இருந்தா நல்லா இருக்கணும்னு சொல்றதெல்லாம் தமிழ் சமூகத்தின் ஒரு நல்லிணக்கத்தையும் தமிழ் சமூகம் எப்படி வாழ வேண்டும், இனிவரும் காலங்களில் இந்த சாதிய சண்டை இருக்கக்கூடாது இந்த மண்ணில் என்பதை படம் பிடித்து காட்டியிருக்கிறார். இது தேசிய விருது படுகின்ற படம், தேசிய விருது வாங்கும், தேசிய விருது கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் இதை பாராட்டுகிறோம். இன்னும் பல உயரங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு எளிமையான இயக்குனராக வளர்ந்து வருகிறார். அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த தமிழ் சமூகத்தில் உள்ள கோளாறுகளை எடுத்து சொல்லியதற்கு மனமார்ந்த நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்குரிய தோழர் Mari Selvaraj அவர்கள் இதற்கு முன்னர் 4 திரைப்படங்களை நமக்கு தந்திருக்கிறார். 4 திரைப்படங்களும் வெற்றி பெற்றது என்பது மட்டுமல்ல, புதிய கருத்துக்களை பதிவு செய்தது. அதே போல இது 5வது படம் என்று கருதுகிறேன். சரிதானா?
பஞ்சபூதம்
ஐந்தாவது படம். Bison இதுக்கு பேரு, ஆங்கில பேரு. அதாவது காளமாட்டுன்னு சொன்னா அவங்களுக்கு சரியா இருக்கும்.
காலமாட்டு.
பைசன்னா கொஞ்சம் வித்தியாசமா பார்ப்பாங்க. அந்த பேர்ல எடுத்திருக்கிற படம் சடுகுடு போட்டி. நம்மெல்லாம் சின்ன பிள்ளையில விளையாடின போட்டி. அந்த சடுகுடி போட்டியை மையமாக வைத்து, அந்த விளையாட்டை மையமாக வைத்து எத்தனை தடைகள் இருக்கு இந்த சமூகத்தில் என்பதை மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒரு சாதாரண மக்கள் தடைகளை தாண்டி முன்னேறுவது என்பது இன்றைக்கும் ஏராளமான தடைகள் இருக்கிறது. பி. சீனிவாசராவை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக போராடிய ஒரு மகத்தான தலைவர். அவருடைய பேரனை இந்த விளையாட்டு போட்டியில சேர்க்கறதுக்கு பெரும் முயற்சி எடுத்தேன். ஒரு மத்திய அமைச்சரையே சந்திச்சு சிபாரிசு பண்ணேன். அவருக்கு இல்லாதா என்று சொன்னார். ஆனா சேர்க்க முடியல, சேர்க்க மறுத்துட்டாங்க, நிராகரிச்சுட்டாங்க. இது படத்துல மட்டும் இல்ல, வாழ்க்கையில நேரடியா அனுபவிச்ச விஷயங்கள். அந்த மாதிரி பல தடைகள் இருக்கு, ஏராளமான தடைகள் இருக்கு. இன்றைக்கு இந்த காலத்திற்கு, இன்றைக்கு நம்முடைய நாட்டின் சூழலுக்கு இந்த படம் மிகப்பெரிய மக்களிடத்துல ஒரு விழிப்புணர்ச்சி. ஒரு படம் எவ்வளவு எத்தனை கோடி லாபம் சம்பாதிப்பது என்பது முக்கியம் அல்ல, அது எத்தனை நாள் ஓடியது என்பது முக்கியம் அல்ல, எந்த அளவிற்கு மக்களிடத்திலே விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துது என்பதுதான் மிக மிக முக்கியமானது. அண்ணன் நம்ம செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், நல்ல மனதுடையவர், தேசிய விருது பெற வேண்டும் என வாழ்த்து சொன்னார். தேசிய விருது கிடைக்கிறதா கிடைக்கவில்லையா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த நாட்டு மக்கள் இந்த படத்தை அங்கீகரிப்பார், மக்கள் அங்கீகரிப்பார், அதுதான் முக்கியம். Mari Selvaraj அவர்கள் 5 படம் அல்ல, இன்னும் 50, 100, 1000 படங்களை எடுக்க வேண்டும். என்றென்றைக்கும் எங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் தோழமை உணர்வோடு என்றென்றைக்கும் ஒன்று. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில், அனைவரின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள்.
Bison திரைப்படம் சமூக சிக்கல்களை, சூழல்களை ஒரு படமாக பிடித்து காட்டியிருக்கிறது. இயக்குநர்களின் இமயம் என்று அழைக்கப்படுகிற மரியாதைக்குரிய பாரதி ராஜா அவர்கள் எடுத்த திரைப்படங்களிலே முதல் 5 திரைப்படங்கள் மகத்தான வெற்றியை பெற்றது. அதற்கு காரணம் கிராமத்திலே இருக்கக்கூடிய யதார்த்தங்களை அவருடைய பாணியில காதல் உள்ளிட்ட சில காட்சிகளை மையப்படுத்தி அவர் கொண்டு வந்திருந்த அந்த படங்கள் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. அதை போலத்தான் கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய சமூக முரண்களை ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த மக்களினுடைய அவலங்களை எல்லாம் தோழர் Mari Selvaraj அவர்கள் தன்னுடைய 5 திரைப்படங்களிலும் மிக நேர்த்தியாக சமூக அக்கறையோடு படம் பிடித்திருக்கிறார், படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அவர் ஒரு உரையாடலின் போது, என்னுடைய படத்தை நீங்கள் படமாக பார்க்கக்கூடாது, அதை ஒரு புத்தகமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருப்பதை நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் 5 படங்களையும் நான் பார்க்கிற பொழுது அது ஒரு 90களிலே இருக்கக்கூடிய ஒரு இளைஞனுடைய டைரியாகவே அது படமாக காட்சியளிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இளைஞனுடைய ஆதங்கங்கள், அவர்களுடைய உணர்வுகள், வலிகள் இவையெல்லாம் நேர்த்தியாக சமூக அக்கறையோடு கடத்தப்பட்டிருக்கிறது. Bison திரைப்படத்திலே கூட நம்மை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கிற வேலியை உடைப்பது ஒரு வகையான அரசியல் என்று சொன்னால், வேலியே போடாத அளவிற்கு நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதும் ஒரு வகையான அரசியல் என்பதை மிக தெளிவாக இளைஞர்களுடைய மனச்சாட்சியாக நின்று இந்த படத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறார் தோழர் Mari Selvaraj அவர்கள். இயக்குநர்களின் இமயம் ஐயா பாரதி ராஜா அவர்களைப் போல இந்த சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை இந்த இடத்தில் நான் சார்ந்திருக்கிற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலும் ஒரு மகத்தான இயக்குனர், இளைஞர்களினுடைய உணர்வுகளை படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு சிறந்த படைப்பாளியை நான் சார்ந்திருக்கிற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார வாழ்த்தி, Bison திரைப்படம் மட்டுமல்ல, அவருடைய படைப்புகள் அனைத்தும் சமூக அக்கறையோடு வெளியே வருகிற காரணத்தினால் அவை அனைத்தும் வெற்றி பெற வேண்டும் என்று மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
தமிழ்தாயின் தவப்புதல்வன், தமிழ் திரையுலகில் மிகுந்த எதிர்பார்ப்போடு தாய் தமிழ் சமூகத்தில் நிலவி வருகிற பல்வேறு அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பாட்டாளி வர்க்கங்களில் அல்லது பல்வேறு சமூக முரண்களில் இந்த தாய் தமிழ் சமூகம் எப்படியெல்லாம் பல நூறு ஆண்டுகளாக நசுக்கப்பட்டு வருகிறது, அந்த கொடுமையிலிருந்து இந்த மக்களை மீட்பதற்கான பல்வேறு அரசியல் சமூக சூழல், தத்துவம், கோட்பாடு இங்கு பரப்பப்பட்டு வந்தாலும் இன்னும் அந்த ஒடுக்கப்பட்ட அல்லது அந்த தாழ்த்தப்பட்ட நிலையில் இருக்கிற ஒடுக்குமுறைக்கு இரையாகி கிடந்த இந்த தமிழ் சமூகத்தை தலைநிமிரச் செய்வதற்கு இந்த தமிழ் திரையுலகில் புதிய நட்சத்திரமாக வலிமையாக வளர்ந்து வருகிற மிகச்சிறந்த எழுத்தாளர், மிகச்சிறந்த இயக்குநராக நம்முடைய Mari Selvaraj அவர்கள் 4 படைப்புகளை தந்து இப்பொழுது Bison என்கின்ற திரைப்படத்தின் வழியாக எப்படி அந்த திரைப்படத்தில் கிட்டான் என்கின்ற அந்த கேரக்டர், அந்த பாத்திரம் உலகத்தில் எல்லா தடைகளையும் கடந்து இந்த தமிழ் மண்ணில் கடைசி குடிசையில் வாழுகிற ஒரு மனிதனையும் தலைநிமிரச் செய்திருக்கிறது, அல்லது இந்த தேசத்திற்கு பெருமையை தேடி தருகிற ஆற்றல் அந்த மண்ணின் மக்களிடத்துல இருக்கிறது, அந்த இளைஞரிடத்துல இருக்கிறது என்பதை போல இன்று திரைத்துறையில் ஒரு மிகச்சிறந்த ஒரு கலைஞனாக, எப்படி இயக்குனர் இமயம் பாரதிராஜா ஐயா அவருடைய அடுத்த வாரிசாக நம்முடைய தமிழ் மண்ணில் கிராமப்புறங்களிலே அன்பு, காதல், வீரம், சமூக சிக்கல்களிலிருந்து இந்த சமூகத்தை விடுவிப்பதற்காக தன்னுடைய சிந்தனையில், தன்னுடைய எழுத்தில், தன்னுடைய கனவுகளை எல்லாம் இந்த திரைப்படங்களின் வழியாக கடத்துகிற பெரும் ஆற்றலை பெற்றிருக்கிற மகத்தான ஒரு திரை கலைஞர், இயக்குனர் தம்பி ஆர்விய தம்பி Mari Selvaraj அவர்கள் பல்வேறு திரைகள் பல்வேறு விருதுகளை பெற்று பல்வேறு வெற்றிகளை பெற்றிருக்கிற நம்முடைய இந்த இயக்குனர் Mari Selvaraj அவர்கள் இந்த Bison திரைப்படமும் தமிழ்நாடு அரசினுடைய விருது, தேசிய விருது, சர்வதேச விருதை பெறுகிற அளவிற்கு அதுல எல்லா வகையான உணர்வுகளையும் கடத்தி இருக்கிறார். அதுல காதல் இருக்கிறது, அன்பு இருக்கிறது, வீரம் இருக்கிறது, இந்த மண்ணில் இருக்கிற சமூக முரண் இருக்கிறது. அதனால் ஏற்படுகிற வழிகளை, இந்த எவ்வளவு ஆழமான வழிகளை கடத்த முடியுமோ அத்தனை வழிகளையும் தன்னுடைய வாழ்நாளில் பெற்ற அனுபவத்தை கடத்தி இருக்கிறார் Mari Selvaraj அவர். அவர் எங்கிருந்தும் இந்த கதையை அல்லது தேடி படித்ததை அல்ல, தான் வாழ்வியல் சூழலிலிருந்து தான் கற்றுக்கொண்டு அனுபவித்த அத்தனையையும் அது கருவாக, அது இன்று கருவுற்று Bison திரைப்படமாகவும் வெளிவந்திருக்கிறது. எண்ணி எண்ணி இந்த தாய் தமிழ் சமூகம் எல்லா வகையான தடைகளையும் தகர்ப்பதற்கு சாதி, மதம் அல்லது வர்க்கத்தை கடந்து தாய் தமிழ் சமூகம் தலை நிமிர இந்த Bison திரைப்படம் எடுத்துக்காட்டாக விளங்கும் என்பதனால் என்னுடைய ஆருயிர் தம்பி இயக்குனர் Mari Selvaraj அவர்கள் பல்வேறு வெற்றி படைப்புகளை நாளெல்லாம் தந்து எத்தனை வெற்றி படங்களிலும் அத்தனை விருது பெறுகிற அளவிற்கு ஒரு தனித்துவமான வணிக நோக்கம் அல்லாத, பண ஆதாயம் இல்லாத, சமூக அக்கறை உள்ள படங்களாகவும் இருக்கிறதால் ஒட்டுமொத்த தாய் தமிழ் சமூகமும் உலகம் முழுக்க பரவி வாழுகிற 10 கோடிக்கு மேற்பட்டிருக்கிற தாய் தமிழ் சமூகமும் இந்த திரைப்படத்தை பார்த்து அது எல்லா வகையிலும் வெற்றி பெறுவதற்கு நாம் துணை நிற்க வேண்டும். Bison திரைப்படம் வெற்றி பெற தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுதலை இயக்குனர் எழுத்தாளர் Mari Selvaraj அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடிக்கடி சொல்லுவார், எனக்கு இந்த வழிதான் என்னுடைய காட்சிகளாக படமாக எடுக்கப்படுகிறது. அதை உணர்ந்திருக்கோம். அதே நேரத்துல இந்த கபடின்றது ஒரு பெரிய விஷயம். அதுல தான் ஆரம்பிக்கும், குழு ஆரம்பிக்கும். அதுல தான் அதை நாங்களாம் அதை உணர்வு பூர்வமா பார்த்துருக்கோம். அதை ரொம்ப நேர்த்தியா சொல்லியிருக்கிறார், சும்மா சாதாரணமா சொல்லல. எதிர்காலத்துல கடந்த கால தவறுகளை அதை பெரிய சார்ஜஸா பண்ணாம, இரண்டு சமூகங்களுக்குள்ள பெரிய சார்ஜஸ் அதை கொண்டு போகாம, அதான் அவருடைய பெரிய விஷயமே இணக்கமா கொண்டு போய், தேவை இணக்கம் தான். அதுவும் தென் மாவட்டங்கள குறிப்பா இணக்கம் தேவை. அது வந்து அவர் ஒரு பொது சிந்தனையோட, தொலைநோக்கு சிந்தனையோட இன்றைய தேவையை கருதி, அது படம் அல்ல, இளைய தலைமுறைக்கு பாடம். பல்வேறு தடைகள் இருந்தாலும் மனதிருந்தால் நாம் தடைகளை உடைக்க முடியும். தடை எல்லா வகையிலும் இருக்கிறது, இன்னும் இருக்கிறது. சாதி, மதம், பொருளாதாரம் என்ற அடிப்படையில் இருக்கிறது. இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கிறார், நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். நீங்க நம்பிக்கை தான் வாழ்க்கை என்பதை கொடுத்திருக்கிறாரு. அந்த நல்லிணக்கத்தை காட்டினது ரொம்ப வரவேற்கத்தக்கது, பாராட்டக்கூடியது. உங்களுடைய வயசுல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வழியை நீங்கள் ரொம்ப அழகாக அந்த வழியை நீங்க மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. அந்த வழி தொடரக்கூடாது என்பதற்கான ஒரு தீர்வையும் சொல்லியிருக்கீங்க. அதனால நீங்க இந்த தமிழ் சமூகத்திற்கு கிடைச்சிருக்கக்கூடிய அரிய படைப்பாளி, உங்களை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறேன். வணக்கம்.
தோழர் Mari Selvaraj எடுத்திருக்கக்கூடிய இந்த Bison திரைப்படம், பொதுவாகவே நம்ம வந்து ஒரு படம் பார்த்துட்டு வெளியில வந்தோம் அப்படின்னா அந்த படத்தினுடைய கதைகளெல்லாம் மறந்துட்டு நம்ம வெளியில போயிடுவோம். ஆனா அவருடைய ஒவ்வொரு படைப்பும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி எடுத்த மாமன்னனாக இருக்கட்டும், அதாவது இப்ப தற்போதைய அந்த Bison திரைப்படமாக இருக்கட்டும், ஒரு வழிகளை சுமந்துதான் வெளியில போற மாதிரி இருக்கு. குறிப்பா வந்து நகரத்துல வாழக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த சாதிய மோதல்கள், அதே மாதிரி இந்த இரு இரு சமூகங்களுடைய பிணைப்புகள், இதெல்லாம் வந்து இந்த பிளவுகளை பத்தி எல்லாம் தெரியாம இருக்கும். ஆனா அதையெல்லாம் இந்த சமூக மக்கள், நகரத்துல வாழக்கூடிய மக்களுக்கும் இலகுவாக புரியக்கூடிய வகையில இந்த படம் வந்து வெகு விமர்சையாக நல்லபடியாக இது வந்து திரையிடப்பட்டிருக்கு. ரொம்ப எளிமையா எடுக்கப்பட்டிருக்கு. கிராமத்தினுடைய வாசனையில எது வந்து பகை, எது வந்து பழி, எது காதல், எது தந்தையினுடைய பாசம், அதே மாதிரி எப்படியெல்லாம் வந்து ஒற்றுமை, சமூக ஒற்றுமை வந்து வரும், ஒரு ஊர் மக்கள் எப்படி வாழ்வார்கள் என்கின்ற அத்தனை விஷயத்தையும் ஒரு படத்திலே உள்ளடக்கி மிகச் சிறப்பாக வந்து இந்த Bison திரைப்படம் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இவர் நல்ல படைப்பாளர், நல்ல எழுத்தாளர், நல்ல இயக்குனர் என்பதை நாங்கள் முன்னரே கண்டறிந்து கடந்த 2024 SDPI கட்சியின் சார்பிலே நாங்கள் நம் Mari Selvaraj அவர்களுக்கு ஒரு விருது வழங்கி நாங்கள் கௌரவித்தோம். இவர் எங்களுடைய விருதை தாண்டி நேஷனல் விருது, பிலிம்பேர் விருது என்று சொல்லக்கூடிய அத்தனை விதமான சினிமா துறையை சார்ந்த விருதுகளையும் Mari Selvaraj தோழர் வந்து பெற வேண்டும் என்று SDPI கட்சியின் சார்பிலே நாங்கள் வாழ்த்தி நாங்கள் அவரை வரவேற்கிறோம். நன்றி.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு நடிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் டியூட் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.